நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
mithunam ராசியில் பிறந்த உங்களுக்கு பாக்கியஸ்தான கிரகங்களின் சேர்க்கையால் மிக பெரும் அளவிலான சம்பவங்கள் இன்றைய தினத்தில் நடக்கப் போகின்றது. கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் வெற்றியோடு எடுத்து வைக்க போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் இன்றைய தினத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்ற ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரி வாங்க. பாக்கியஸ்தான கிரகங்களினுடைய சேர்க்கையால் இன்றைய தினம் mithunam ராசியில் பிறந்த உங்களுக்கு மிக பெரும் அளவிலான யோகமான தினம் என்று தான் சொல்லணும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரப்போகின்றது. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. உயர்கல்வி, வெளிநாட்டு பயணம் போன்ற நீண்டகால கனவுகள் எல்லாம் நனவாக போகின்றது. சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய அற்புத தினமாக இந்த தினம் உங்களுக்கு மாறப்போகின்றது. குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து ஒற்றுமை உண்டாகப் போகின்றது. உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்போட கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்க போகிறீங்க. வியாபாரத்தில் புதிய சந்தை யுக்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்கக்கூடிய அற்புத தினம் இது. நிதி ரீதியாக சேமிப்பு உயரும் காலமாக இருக்கின்றது. நரம்பு மண்டலம் தொடர்பான சிக்கல்கள் ஏற்படக்கூடும் அப்படின்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். அதே மாதிரி mithunam ராசியில் பிறந்த நீங்கள் பொருளாதார முன்னேற்றத்தை காண போகிறீங்க. ஐயோ குடும்பம் முன்னேறலையே, கையில் பணம் இல்லையே, கடன் அடையலையே என்று கஷ்டப்பட்ட காலமெல்லாம் முடிந்து இன்றைய தினம் அதற்கான ஒரு ஏணிப்படியாக வெற்றிப்படியாக உங்களுக்கு அமையப் போகின்றது. எடுத்த காரியத்தை எல்லாம் சிறப்பாக செய்து முடிக்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் அருமையாக இருக்க போகின்றது. வழக்குகளில் சாதகமான நிலை காணப்பட போகின்றது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வுகள் எல்லாம் நீங்கி வேகம் பிடிக்கப் போகின்றது. எதிர்பார்த்த ஆர்டர் கிடைத்திடும், லாபம் கூடிடும். இப்படி பல வகைகள்லையும் நல்லது நடக்கக்கூடிய அற்புத தினமாக இது இருக்க போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல் திறனும் அதிகரிச்சிடும். மேல் அதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றதுனால பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன்களும் நிச்சயம் கிடைச்சிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை, இதுவரைக்கும் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகின்றது. கணவன் மனைவி நிச்சயமாக அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தினமாக இது அமைஞ்சிடும். இன்னைக்கு நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சிறப்பாக செயல்பட போகிறீங்க. இந்த ஒற்றுமை காலம் காலமாக இருக்க போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு கிரக நிலை உங்களுக்கு இருக்கின்றது. பிள்ளைகள் மூலமாக பெருமைப்பட போகிறீங்க. உறவினர்களுடைய வருகையும் அவங்களால நன்மையும் உண்டாகக்கூடிய அற்புத தினம் இந்த தினம் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் எல்லாம் சாதகமாக முடிஞ்சிடும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்தல் இது சம்பந்தமான காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க போறீங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றி இருந்த பயமெல்லாம் நீங்கிடும். பாடங்களை படிப்பதில் வேகம் காட்டுவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் படிப்பில் நம்பர் ஒன் ஆக போகிறீங்க. அதற்கான அடித்தளம் தான் இன்றைய தினம். குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகையால் நீங்கள் எதிர்பாராத சில சம்பவங்களை பார்க்க போகிறீங்க. நல்லதாக தான் நடக்கும். கணவன் மனைவிக்கு இடையேயான மகிழ்ச்சி உறவினர்களால் பெரிய அளவில் போக போகின்றது. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்ட போகிறீங்க. தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் இருக்கின்றது. அடுத்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டுமே என்ற மனக்கவலையெல்லாம் இனி இருக்காது. ஏன்னா எல்லாமும் நல்லதுக்கு என்பது போல இன்றைய தினம் உங்களுக்கு எல்லாமும் நன்மையில் முடிஞ்சிடும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம் என்று தான் சொல்லணும் இன்றைய தினத்தில். இந்த காலகட்டத்தில் உடன் இருப்பவர்களை ஆலோசித்து காரியங்களை முன்னெடுப்பது உங்களுடைய வெற்றிக்கு தடை வராமல் காத்திடும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு சாதகமான காலகட்டமாக இருந்தாலும் புத்தி கூர்மையோட செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேலிடத்திற்கு உங்களுக்கு தேவையான, அதாவது மேலிடத்திற்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள் வரும் அப்படின்றதுனால தேவையான விஷயங்களை மட்டுமே பேசுங்க, இல்லைன்னா பிரச்சனை தான். அரசியல் ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது. பார்த்து இருந்துக்கோங்க. எப்பேற்பட்ட கடினமான வேலைகளையும் உங்களுடைய திறமையால் எளிமையாக செய்து முடிச்சிட போகிறீங்க.
தொலைநோக்கு சிந்தனையோட புதிய புதிய செயல்களை செய்ய போகிறீங்க. நீங்கள் செய்கிறத மற்றவங்களால் செய்ய முடியாது. அப்படி ஒரு தனித்துவமான வேலைகளை உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். அதை நீங்கள் செய்ய போகிறீங்க. எடுத்த காரியத்தை நிதானமாக செய்து முடித்து எதையும் என்னால் சாதிக்க முடியும் அப்படின்றத மற்றவர்களுக்கு எடுத்து காட்ட போகிறீங்க. உங்களால் செய்ய முடியாதது அப்படின்னுட்டு எதுவுமே இருக்க முடியாது. தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, வியாபார ரீதியாக, பண வரவு ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகமும் மிக பெரும் ராஜ யோக அமைப்பும் உங்களுக்கு இருக்கின்றது. கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் mithunam ராசியில் பிறந்த நீங்கள் பெரிய பெரிய வெற்றியை பார்க்க போகிறீங்க. கூட இருப்பவங்களை மட்டும் கொஞ்சம் நம்பிடாதீங்க. கண்மூடித்தனமாக நம்பி அவங்களால் துரோகத்தையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கூட இருக்கக்கூடியவர்களை நீங்கள் மூடு மூடத்தனமாக எதையும் நம்பி இவங்களை நம்பி செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்துடாதீங்க. இவங்க நமக்கு நன்மையை மட்டும்தான் செய்வாங்க அப்படின்ட்டு கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க. அதனால் நிச்சயமாக பிரச்சனைகள் உங்களுக்கு தான். மற்றபடி இன்றைய தினத்தில் நீங்கள் பார்க்க போகிற ராஜ யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வரக்கூடிய காலங்கள் வரைக்கும் பெரிய உழைப்பு இல்லாமல் உங்களுடைய அசாதாரணமான திறமையை கொண்டே நீங்கள் பணத்தை ஈட்டுவீங்க. பணத்திற்கு உங்களுக்கு குறைவே இருக்காது என்று தான் சொல்லணும். இன்றைய தினத்தில் வரக்கூடிய வாய்ப்பு வரும் காலத்தில் பயன்படுத்தி கொண்டு சுகபோக செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ உதவும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். மிக முக்கியமாக ஏதேனும் பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் என்று வரும்போது இன்றைய தினத்தில் நீங்கள் விநாயக பெருமானை வணங்கினீங்க அப்படின்னா, வீட்டிலேயே வணங்கினாலும் சரி, வணங்கினீங்கன்னா எதிர்காலத்தில் சிறப்பாக வாழ இன்றைய தினத்தினுடைய வழிபாடு நிச்சயம் உதவும் அப்படின்றத அடித்து சொல்லலாம்.